ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமான் சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 415வது நாமாவளியாக ஓம் தீர்க்க திருஷ்டயே நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி தூரமான பார்வையை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா சக்தி வடிவமாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட இறைவனுடைய மகிமைகளையும் அவருடைய பராக்கிரமங்களை எல்லாம் ஒவ்வொரு நாமாவளியும் அழகாக வர்ணிக்கிறது. இதில் நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளையும் பார்க்கக்கூடிய சக்தி உடையவராக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய ஆற்றல் எல்லாத்தையும் தன்னகத்தே கொண்டது அப்படின்னு அர்த்தம். இறைவனுக்கு 1000 கண், கண்ணாயிரத்தானே இறைவனுக்கு பேர். சஹஸ்ராட்ச சஹஸ்ரபாத்துன்னு வேதம் வர்ணிக்கும். அப்போ 1000 கண்ணு தானா அப்படின்னா 1000ன்றது கணக்கற்றதுன்னு அர்த்தம். எல்லா இடங்களிலும் அவருடைய கண் தான் இருக்குது. எல்லா இடமும் அவருடைய இடம்தான், அவர் பார்க்கக்கூடிய இடம்தான். அவருக்கு அந்நியமான வஸ்துவோ அவருடைய பார்வையிலிருந்து அந்நியமான ஒரு வஸ்துவோ இந்த உலகத்திலே கிடையாது. அப்போ எல்லா இடத்துலையும் அவர் மட்டும்தான் இருக்கார். அதனால தான் அபிராமி பற்று பார்க்கும்பொழுது பார்க்கும் திசைதொறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும்னு வர்ணிப்பார். இப்போ பார்க்க இடமெல்லாம் நீக்கமர இருக்கக்கூடியவன் பரம்பொருள். அப்போ அவரும் எப்பேற்பட்டவர் அப்படின்னா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காராம். அதுவும் நீண்ட காலமாக யுகக்கணக்காக அவர் அத்தனை உயிர்களுடைய செயல்களையும் பார்த்துட்டே இருக்கார். அப்படின்னா இறைவனுடைய பார்வையிலிருந்து நம்ம தப்ப முடியாது. அப்போ இறைவன் நம்மளை பார்க்குறார் அப்படின்னா நம்ம அப்போ எப்படி நடந்துக்கணும்? ஒரு சாதாரண ஒரு 5 வருடம் ஆளக்கூடிய அரசர்களுக்கே நம்ம பயப்படுறோம். அப்போ அந்த ராஜாங்கத்துக்கே நம்ம பயப்படுறோன்னா இந்த ஆத்மா எத்தனை ஜென்மா எடுத்தாலும் நமக்கு அதிகாரி அவர் தான். அப்போ அவருக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். அப்போ அவர் சூரியன், சந்திரன், இரவு பகல் எப்பொழுதும் அவர் பார்த்துட்டே இருக்கார். அவர் எதாவது தாண்டி தூரம் போயிட முடியுமா அப்படின்னா அந்த தூரத்துலேயும் அவர் தான் இருக்கார், சமீபத்துலேயும் அவர் தான் இருக்கார், தூரத்துலேயும் அவர் தான் இருக்கார், எல்லா இடங்களிலும் அவர் தான் இருக்கார். அவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கார் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இறைவனுடைய பார்வை இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா சத்தியமாக இருக்க வேண்டும். சத்திய ஸ்வரூபமாக இருந்தால் இறைவனுடைய அருட்கடாட்சம், அருட்பார்வை நமக்கு கிடைக்கும். அப்போ அவர் தூரமான பார்வையுடையவர் அப்படின்னா நம்ம ஏதோ இறைவனிடத்துல தள்ளி இருக்கிறதாக பாவனை பண்ணிக்கலாம். ஆனால் இறைவன் எல்லா உயிருக்கு உயிராக இருப்பார். எப்பொழுது வேணாலும் இறைவன் வெளிப்படுவார். இறைவன் வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இறைவன் போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனேன்னு வர்ணிக்கிறார் இல்லையா? அப்படி இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார், அவர் வெளிப்படுவார். அது மாதிரி அவர் எங்கும் எதிலும் இருந்து பார்க்கக்கூடிய, அதாவது தூரமான பார்வையை உடையவராகவும் அவர் தான் இருக்கார்ன்றதை அவருடைய ரூபத்தை தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் தீர்க்க திருஷ்டயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.